நாட்டுக்கு
சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தாரையா.
தமிழ்நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேருங்க. சிரிக்க வைக்க முடிக்க வைக்க கார்த்திக் ராஜா வந்தேருங்க.
சிரிக்க வைக்கும் நாடு செழிக்க வைக்கும் திருவிருத்த கோமாளி வந்தாரையா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேருங்க.
பாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தாரையா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேருங்க.
பாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தாரையா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேருங்க.
பாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தாரையா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேருங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தாருங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேருங்க.
பாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தாரையா.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேருங்க.
நாட்டிற்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தாரையா.
மோட்டாரே விட்டறங்கி வந்தேருங்க.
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 ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. பேரு கட்டி போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க? விட்டுடு தம்பி வேணாம் தம்பி, இத்தனை பேரு நம்ம நம்பி விட்டுடு தம்பி.
வேணாம் தம்பி, இத்தனை பேரு விடுங்க தம்பி.
ஆட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க. பலே வணக்கம், மந்திரம், நமஸ்தே. லவ குஸ்கா அருமையான சாப்பாடு ஏற்பாடு. சாப்பாடுக்காக தான் நாடகத்துக்கே வந்தது. நான்
ஏப்பா நாடகம் நடிக்க வரலையா?
ஏ நாடகத்துல சேர்க்கலே ஆளு நான் வந்து பதினெட்டு கிலோ தான் இருந்தேன். இப்ப நூத்தி எட்டு கிலோ தான் இருக்கேன். ஊர் சாப்பாடு. ஆனா இன்னைக்கு அருமையான ரசிகர்கள். இந்த வருஷம் தான் கதம்பத்துக்கு கூட்டம் கடுமையா இருக்கு. அது போன வருஷம்லாம் கூட்டம் அப்படியே ஆத்து அது விடிஞ்சும் ஆறு மணி நாலு மணி அஞ்சு மணி ஆகி போற மாதிரி இல்லை. ஏழு பேரும் எந்திரிச்சு போகவே இல்லை, அப்படி கூட்டம். ஆனா இன்னைக்கு அருமையான ரசிகர்கள், நீங்க எல்லாம் முதலாளி, நாங்கெல்லாம் தொழிலாளி. ஆளுகெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கா என்ன ஒரு ஒரு ஆம்பளையா வந்துட்டு இருக்காங்க, எப்போ பொம்பளையால அனுப்புவாங்கன்னு. நான் முத ஒருத்தன் வந்தேன், எப்போ ஒருத்தன் எரும மாடு மாதிரி வாரேன். லோன் வாங்குற அன்னைக்கு நான் அப்படியே ஆத்தி புருஷன் பேசுவான் பாரு பொண்டாட்டிக்கிட்ட டைலாக்கு. ஆளு கண்ணங்கிறேன்னு இருப்பான், நம்ம ஆளு பேசுவேன். ஏய் நீ ஆளு கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கடி, பல்லு எத்து பல்லா இருக்கு, நம்ம ஆளு டைலாக் கொடுப்பேன்.
கலையா இருக்கடி.
உன் பல்லு முத்து சிரிப்பு போல் இருக்கடி அப்படின்னு. இந்த காசு வாங்க முத்து சிரிப்பு இல்ல, முத்து சிரிப்பு போல். இன்னைக்கு அடிச்சுட்டா ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பேசிட்டாங்க. சரி எங்க சங்கத்துல என்ன கட்சியை பேச்சு வச்சுட்டான். ஆனா எங்களுக்கு குறைஞ்ச ஒரு லட்சமா தருவாங்க. எனக்கு புறாதுக்கு டீயாவது வாங்கி தந்தனாலும் தேவையில்ல. பார்த்தா முத்து சிரிப்பு போல இருக்குன்னு சொல்லுவேன். லோன் வாங்கின அன்னைக்குன்னு பார்த்தா அதையே ஆத்தி நூறு ரூபாய்க்கு மல்லிகைப்பூ வாங்கி வச்சு கொடுப்பேன். தலையில வச்சு கடிக்கும். நீ பூ வச்சாத்தே ஆள் நல்லா இருப்பேன்.
ஏன்டி எப்ப பார்த்தாலும் பரவ மாதிரி எடுத்துருக்கா?
ஆஹ் அப்படியே பரட்ட மாதிரியா தெரியும். லூசு சிரிச்சு பூ வச்சு கட்டி நூறு ரூபாய்க்கு பூ வாங்கி கொடுப்பேன்.
வாங்கி கொடுப்பாங்க.
சேலை வாங்கி கொடுப்பாங்க. இவங்கள வேட்டி சட்டை எடுத்து கொடுவாங்க. ரைசா ஒரு கிலோ கறி எடுத்து கொடுத்துருவாங்க.
கொடுத்துட்டு என்ன சொல்லுவாங்க?
ரைசா பொண்டாட்டி சொல்லுவா, ஏய் நான் ஒரு நாள் மட்டும் தண்ணி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபா போட்டுருவாங்க.
அடியே அடியே கோட்டு சாப்பிட்டுக்கிறேன். அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க?
ஆஹ் சரி சரி சாப்பிடுங்க. நீங்க அனுபவப்பட்டிருக்க அவளைய, நீனும் நம்ம குரூப்பு தானா? வேற இருநூத்தி ஐம்பது ரூபா வாங்கி சரக்கு இறக்கு வாங்கி சாப்பிட்டு லோனு எல்லாம் செலவாயிடும். கொண்டாடி சொல்லுவோம் ஒரு மாசம் கழிச்சு, ஏங்க வெள்ளிக்கிழமை லோனு கட்டணும் அப்படின்னு சொல்லு. அப்ப வரும்பாரு புருஷனுக்கு ஆத்திரம், ஏய் கத்தி முட்டை முட்டை உடனே நானா லோனு வாங்கிட்டேன்னு முகரே பாரு முகரேன்னு சொல்லுவேன். அப்ப அதுல இந்த லோனுக்கும் பல பேர் இருக்கு. ஆசீர்வாதம், விடிவெள்ளி, எல்லண்டி, நூறு பேருன்னு தான் இன்னும் சொல்லுவாங்க. அது இந்த ஆசீர்வாதம் லோன் வாங்குற அன்னைக்குன்னு பார்த்தா அதே ஆத்தி. அந்த ஆசீர்வாதம்னு ஏன் பேர் வந்துச்சு தெரியுமா? புருஷன் பொண்டாட்டி லோன் வாங்குற வர அந்த மேனேஜரை ஓயாம கும்பிடுவாங்க. சார் உங்க நம்பித்தான் இருக்கு, நீங்க கூப்பிட்டா தான் தாவரம் எடுக்கலாம்.
சார் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆஹ் சார் நீங்க தான் ஆசீர்வாதம் பண்ணணும், உங்களை நம்பித்தான் இருக்கு, பின்னால தாவரம் இருக்கணும், வீட மேல ஒரு ரூம் இருக்கலாம் இருக்கேன், என் மச்சினை ஒரு தேவை வச்சிருக்கேன் அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி ஓயாம மேனேஜர் கும்பிடுவாங்க. கொடுத்துட்டு மேனேஜர் கும்பிடுவேன். அக்கா நாலாம் தேதி வியாழக்கிழமை கட்டி வேணுமுக்கா அக்கா, கட்டி வேணுக்கா அக்கா. அதான் ஆசீர்வாதம். யாரு ஆளுகெல்லாம் இப்பதான் கை தட்டுது, எல்லாம் உண்மை, நிறைய நடந்திருக்குமால. இதுல விட விடிவெள்ளின்னு ஒண்ணு இருக்கு. சரி, அவங்க வீட்டுல இளவர்கள் நாலு மணிக்கெல்லாம் வந்துடாண்டா வீட்டுக்கு. ஆமாடா, இல்ல நான் வீட்டுக்கு போக பாக்குறேன், என் வீட்டுல அவன் உட்காந்துருக்கான். எனக்கே சண்டை வந்துருச்சு, என் மகளுக்கு சண்டை வந்துருச்சு. இவன் அப்பாவா இவன் அப்பாவா அப்படின்னு. நம்மள நாடகத்துக்கு அவன் நாலு மணிக்கு நம்ம கிளம்பி வீட்டை விட்டு வந்துடுவான். என் மகன் பள்ளிக்கூடம் விட்டு அது நாலு மணிக்கு மேலதான் போகும். அதே மாதிரி காலையில நம்ம வந்து எட்டு மணிக்கு மேலதான் வீட்டுக்கு போவோம். அது எட்டு மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போயிடும். இப்படி மூணு மாசம் போகும். என் தம்பியை போய் அப்பான்னு கூப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இப்படி போனா அப்ப எப்படி தெரியும் மனுஷன் தெரியும். இதுல விடிவெள்ளின்னு ஒரு லோன் இருக்கு. அடியே ஆத்தி, அந்த லோன் வாங்குறது கடை செண்டாலே நாலு மணி நாலரைக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து வீட்டு வாசல்ல இதே மாதிரி பாய விடுறேன். என் தம்பி எல்லாம் பிறந்துட்டு படுத்தாங்க, நாடகம் பிறந்தாப்புல இருக்கு. ஏற்கனவே நாங்களே நாடகத்துக்கு எடுத்துருவான்.
ஏய் தூங்கட்டியா நீ சொன்னதும் போது அவனை போட்டு பாடா படுத்து எவ்வளவு இப்பெல்லாம் நீ நீ படுங்க இருங்க, எனக்கு தேவையில்லை, நாங்க பவுடர் போட்டோம் காசு உறுதி, நீங்க படுங்க எந்திரிச்சு போங்க, எங்களுக்கு தேவையில்லை, நாங்க பவுடர் போட்டோம். அதுக்கு தானே வள்ளி திருமணம் ஆறு மணி வரை நாங்க விடாத சாகணும். இது அப்படி இல்லை, மூணு மணி வரை எங்க சௌரியத்துக்கு நாங்க வருவோம் போவோம். நீங்க போனாலும் சரி இருந்தாலும் சரி, சம்பளம் நாற்பத்தஞ்சு ரூபா சுவாக முடிஞ்சு. எதுக்கு ஐயர் ஓதார் ஓம் சுக்ராமிர்தம் சிவனம் சுவாக அப்படின்னா அவன் கொடுத்தா ஒரு லட்சம் ரூபா சுவாக. அது பார்த்தா இந்த கதை. இந்த விடிவெளின்னு ஒரு லோனு பார்த்தா வெளில அஞ்சு மணிக்கெல்லாம் நாலு மணி நாலரைக்கெல்லாம் வந்து பாயை ஒழிச்சிருவேன்.
சாமி சாயந்தரமா தம்பி?
காலையில வருவேன், நிறைய ஆளு சாயந்தரம் இருக்கேன்.
ஆமாமா.
பாயை ஒழிச்சு விளக்க பத்த வச்சிருவேன். விளக்கு பத்த வச்சு விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். விளக்கு எரியிற வர உட்காந்துருப்பேன். எரிஞ்சுக்கிட்டு இருக்கையில பணத்தை வாங்கிடுவேன். வாங்கிட்டு விளக்கு அமர்த்திடுவேன். இதோட நம்ம வீடுலாம் இரண்டு குட்டியத்திரா போயிருந்தோம், அவங்க வீடு மட்டும் வெளிச்சம் முடிச்சு ஓஹோன்னு ஆகணுமா. இதுலயும் குழு தலைவி மயில புடுங்கின தலைவின்னு ஒரு தலைவி இருப்பாங்க.
பண்றப்பா.
அடடா, அவங்க பத்து பேருக்கு குழு தலைவி அவங்க பண்ற பில்டப்ப அது நூத்தம்பது ரூபாய் கேன் பேக் போட்டா நான் தான் குழு மயில புடுங்க. காசு மட்டும் கட்டாதுன்னு வச்சுக்க, தலைமுடி எப்படியா காசு வச்சு மருத்துவர் வச்சு கணக்கு அப்படின்னு. அன்னைக்குன்னு பார்த்தா குழு தலைவிக்கு பக்கு பக்குன்னு அடிக்க வந்துட்டானே வந்துட்டானே போச்சே போச்சே அப்படின்னு. நம்ம அது நம்ம கஷ்டத்துக்கு நம்ம லோன் வாங்குறோம். ஆனா ரொம்ப ஐம்பது ரூபா வாங்கணும், ஐம்பதாயிரம் தெண்டமா வட்டி கட்டணும். நம்ம கஷ்டத்துக்கு தயவு செய்து லோன் வாங்குறீங்க, புருஷன் எவ்வளவு சம்பளம் வாங்குறேன்னு பார்த்துக்கிட்டா வாங்குங்க. ஒருத்தனை உள்ள வெளியில திங்கக்கிழமை ஒரு லோனு, செவ்வாய்க்கிழமை ஒரு லோனு, புதன்கிழமை ஒரு. இப்ப என் கொண்டாட்டி எனக்கு போன் அடிச்சா, சரி மூணு நாளா வீட்டுக்கு போனேன், நம்ம மேல பாசத்துல போன் அடிக்கிறா போல, சரி எதுவும் நல்லா இருக்கலன்னு கேட்பான்னு நினைச்சேன். எனக்கு போன் அடிச்சா, எங்க எங்க இருக்கேன்னு கேட்டா நான் தோமையாரத்துக்கு நேரத்துக்கு போயிட்டு இருக்கேன். சரி நாளை காலையில மூவாயிரத்தி முந்நூறு ரூபா லோனு கட்டணும், காசோடவா இல்லைன்னா வராது கேவலம் போயிருக்கேன். இதுதான் தேவையில்ல. சீசன் முடிஞ்சுன்னா புரட்டாசிக்கு மேல அடாடா புரட்டாசியில நாடகம் முடிஞ்சிடும். ஐப்பசில ஒரு அஞ்சு நாளைக்கு வீட்டிலே படுத்து கிடப்பேன். இப்படி ஒரு சாடையா பேசுவா, நான் பொழப்புன்னு தெரியும், நான் பொலியர் மாடு மாதிரி முதலே பாரு அப்படின்னா யாரும் நம்மளை பேச அர்த்தம்.
ஏப்பா உனக்கு தான் கவர்மெண்ட் வேலை பார்க்குற பொண்டாட்டி கட்டி வச்சான்னு சொல்றேன்.
அந்த கதையை நான் கேட்கிறேன்.
ஆ
கல்யாணம் காட்சி பண்ணி நாலு ஏழு எட்டு ஏழு எட்டு வருஷமா ஏழு எட்டு ஊர்ல பொண்ணு பார்த்தா பொண்ணே கிடைக்கல. பொண்ணு கிடைக்காம இருக்கும். பொண்ணு வாக்குற புரோக்கரை பார்த்தேன். புரோக்கரை பார்த்து அண்ணே ஐயாயிரம் பத்தாயிரம் ஏ புரோக்கர்ல அவன் பொண்ணு வாங்க.
புரோக்கரை கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவ? ஆ பொண்ணு பார்க்கவா?
புரோக்கரை கல்யாணம் பண்ணி அவனு நானும் கிட்டி தான் அடிக்கலாம். ஏற்கனவே குடும்பமே கிட்டி அடிச்சுதான் கிடக்கு. புரோக்கரை பார்த்து ஐயாயிரம் பத்தாயிரம் செலவானாலும் பரவாயில்ல, நீங்க தானே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் காட்சி பண்ணி வைக்கணும் புரோக்கர் சொல்லிட்டு. புரோக்கர் சொல்லிட்டா, தம்பி உங்க சாதகத்தை கொண்டு வாங்க அப்படின்னு. ஏன் சாதகத்தை கொண்டே கொடுத்து சாதகம் பார்த்து சொல்லிட்டாரு. சாதகம் ஹோ ஹோன்னு இருக்கு, அது மூணு மாசத்துக்கு உன்னை பிடிக்க முடியாது. பங்குனி அஞ்சாம் தேதியில இருந்து உனக்கு வாழ்க்கை ஹோ ஹோன்னு வரப்போன்னு சொன்னேன்.
சரி.
பங்குனி அஞ்சாம் தேதி கொரோனா மைதே வந்தது.
மூணு மாசம் உன்னை அசைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் கழிச்சு உனக்கு பொண்ணு காக்க சொல்றோம்னு புரோக்கர் ரெண்டு நாள் கழிச்சு எனக்கு போன் அடிக்கிறார்.
சரி. சொன்னாரு.
தம்பி அருமையான பொண்ணு இருக்கு, கவர்மெண்ட் ஸ்டாப்னு சொன்னா எனக்கு சந்தோஷம் தாங்க முடியாது.
ஓஹோ,
நானே அஞ்சாவது பெயிலு.
வெயிலு.
என் பொண்டாட்டி கவர்மெண்ட் ஸ்டாப்னு சொன்னா நாடா டேஷன்ல துணிமணியெல்லாம் மடிச்சு பரணி வரல நாடா வேணா ஒரு மஜில் வேணாம்ட்டாங்க.
ஆமா, இது என்ன இந்த கர்மம் எதுக்கு நமக்கு? அது
ஆமா, கவர்மெண்ட் கொண்டாடி கிடைக்கல நமக்கு என்னன்னு கல்யாணம் பண்ணியாச்சு.
ரைட்டு.
கல்யாணம் பண்ணி முதலிரவு முடிஞ்சிருச்சு, மறுபடியும் முடிஞ்சிருச்சு.
சரி.
அஞ்சு நாள் ஆயிருச்சு, பத்து நாள் ஆயிருச்சு, இருபது நாள் ஆயிருச்சு, முப்பது நாள் ஆயிருச்சு. என் பொண்டாட்டி சொல்லிட்டா நான் ஒன்னாம் தேதியில இருந்து வேலைக்கு போறோம் சொன்னா எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
பாத்தியா?
இந்த கம்ப்யூட்டர் காலத்துல எந்த பொண்டாட்டி தான் ஒரே மாசத்துல வேலைக்கு போவா?
புது பொண்ணு.
வேலைக்கு போறோமோ தொண்டி டக்காஸ் கடையில் ஒரு ஐநூறு ரூபாய்க்கு அல்வா, அஞ்சு அல்வா சூப்பரா இருக்கிறான்.
ஓஹோ, அப்படியா? டக்காசு
எத்தனை பேரும் வாங்கி கொடுத்துருக்கேன் நீனு ஒரு ரெண்டு பேருமே ஒரு லட்சம் வாங்கி கொடுத்தா செருப்படி தான் வாங்கல.
தெரியாத மாதிரியே சொல்லியாரு.
தொண்டி டக்காஸ் கடையில் ஐநூறு ரூபாய்க்கு அல்வா வாங்கி கொடுத்தேன்.
ரைட்டு.
அது மதுரைக்கு போனது சேவலாசில மல்லிகைப்பூ ஆயிரம் ரூபாய்க்கு மதுரை மல்லி ஃபேமஸ் சொல்லுவாங்க.
மதுரை மல்லி. ஆமா,
கொண்டாந்து கொடுத்தாங்க. கொண்டாடி காலையில குளிச்சு வச்சு வேலையை கிளம்பிட்டா. ஒன்பது மணி ஒன்பது இருக்கும். வேலையை கிளம்பிட்டு நம்பட்டி எங்க இருக்குன்னு கேட்டான்.
இது நம்பட்டியா?
சரி, அக்ரிகல் படிச்சிருப்பா அவளை விவசாயத்து இந்த அக்ரி மெம்பர்னு சொல்லிட்டு நான் பைக் எடுத்துட்டு வெளியே போயிட்டு வெளியே போயிட்டு வீட்டுல வந்து பாக்குறேன் என் பொண்டாட்டியை காணோம்.
சரி, ரைட்டு. நான்
சரி, ஆபீஸ்க்கு நேரம் ஆச்சுன்னு போயிட்டு அவளே நம்ம ஊர் திருவாரூர் ஏதோ ஆபீஸ்ல வேலை பார்க்குறா அவளே அப்படின்னு இங்க இருந்து போறேன். எந்த ஆபீஸ்ல தான் வேலை பார்க்குறா அப்படின்னு அங்க போய் பாக்குறேன். புளிய மரத்து தூள்ல நூறு நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. என்னடி இங்க உட்காந்துருக்க அப்படின்னு கேட்கிறேன். இது என் கவர்மெண்ட் வேலைன்னு சொன்னான். அந்த அட்டையை வாங்கி பார்க்கிறேன், அதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்துச்சு. நீங்க வேணா சத்தம் இருங்க, உங்களுக்கு ஒரு அட்டை கொடுத்தாருன்னு சொன்னா என்னவோ பரிச்சட்டை கொடுத்தாரு மாதிரி. இவ பேச்ச கருத்து நாலாயிரம் சம்பளத்தையும் கருத்து மறுபடிக்கும் பேக்கெல்லாம் கீழே இறக்கி ஏஜென்ட் எல்லாம் கும்பிடு கூத்தாடி ஐயா தெரியாம நடந்து போச்சு, கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலைன்னு சொன்னா கடையில புளிய மரத்து தூர்ல இருந்து கையெழுத்து போட்டிருக்கா, இந்த கதை எனக்கு தெரியல அப்படின்னு நாலாயிரம் மறுபடிக்கும் ஏஜென்ட் எல்லாம் குடிச்சு மறுபடிக்கும் வந்து நாடகத்துக்கு சேர்ந்துட்டேன்.
வந்து போச்சு.
இதுல இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, தெரிஞ்ச தொழில விட்டவன் கெட்ட, தெரியாத தொழில தொட்டவன் கெட்ட. ஒரு தொழில் நமக்கு செய்யறோம்னா அந்த தொழிலை உருப்படியா செய்யணும். ஆமா, உண்மையா நூறு ரூபாய் சேர்த்து குறைக்கிறோம்னு அர்த்தலுக்கு போனோம்னா நம்ம தெருவுல தான் நிக்கணும் என்பதை சொல்லி எங்களது கலைப்பணியில் பார்த்தேனும் உன் முகத்தை ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடமா நல்ல வரத்தே, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடமா நல்ல வரத்தே. ஏத்தி வச்ச மெழுகு வத்தி எரியிலமா உன்னை சுத்தி பாட வந்தேன் உன்னை பத்தி நிரந்தரமா எந்த மெழுகு ஒளியில் பார்த்தேன் உன் முகத்தே, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம் நல்ல, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம் நல்ல வரத்தே.
அந்தனியர் கோவிலில் கிளம்பிட்ட பயணத்தை இனிதான் செலுத்திட்டோம் அம்மா மேல கவனத்தை. அந்தனியர் கோவிலில் கிளம்பிட்ட பயணத்தை இனிதான் செலுத்திட்டோம் அம்மா மேல கவனத்தை. வந்துட்ட வந்துட்ட நெருங்கி வந்துட்ட நாகப்பட்டு கடந்து வந்துட்ட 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 நெருங்கி வந்துட்ட நாகப்பட்டினம் கடந்து மரியாயை நீ வாழ்கவே என் அன்பே மனதார வாழ வைக்கவே. ஏற்றி வச்ச ஆட வந்தேன் உம்மை பற்றி பிறந்ததம்மா எந்த மெழுகு ஒளியில் பார்த்தேனம்மா உன் முகத்தே. ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம் அல்ல, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம் அல்ல. மாதவ நினைச்சிருவோம் மனசிறங்கி வந்துடுவோம், உள்ளத்தில் இருப்பத நிறைவேற்றி வைத்திடுவார். மாதவ நினைச்சிடுவோம் உள்ளத்தில் நினைச்சிடுவோம், நினைத்ததை தீர்த்து வைத்திடுவோமா. வந்துட்ட வந்துட்ட நெருங்கி வந்துட்ட நாகப்பட்டு கடந்து வந்துட்டோம். வந்துட்ட நெருங்கி வந்துட்ட நாகப்பட்டினம் கடந்து மரியாதை நீ வாழ்கவே என் அன்பே மனதார நீ வாழ்த்தவே. ஏற்றி வச்ச இதம்மா உன்னை ஆட வந்தேன் உம்மை பற்றி பிறந்ததம்மா எந்த மெழுகு ஒளியில் பார்த்தேன் அம்மா உன் முகத்தை. ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம் அல்ல, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம் அல்ல, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம் நல்ல வரத்தை.